புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு கழக பொதுச் செயலாளர் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உறுதிமொழி ஏற்கின்றனர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாட்சிமை தாங்கிய முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சங்களில் நீக்கமற நிறைந்திருக்கும் மக்கள் திலகம் பாரத் ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற உறுதியேற்போம்.
அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் மகத்தான மக்கள் ஆட்சியை தந்த மனிதநேயமிக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களின் இதயங்களில் நிறைந்தவர். ஏற்றமிகு திட்டங்களை மக்களுக்கு தந்தவர். வீரமிக்க தலைவராய் என்னாலும், வீரமிக்க தலைவராய் என்னாலும் நம் நெஞ்சில் நீக்கமர நிறைந்தவர். காலம் தந்த கருணை தெய்வம், கருணை உள்ளம் கொண்ட காவியமாய் திகழ்ந்தவர். சரித்திர புகழ் பெற்று சகாப்தங்களை படைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகளை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகளை என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என்று உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம். தாய்க்குலத்தின் முன்னேற்றத்திற்கும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்கும் பொற்கால ஆட்சியை தந்து சமயமாய் உயர்ந்து நின்றார். தந்த சரித்திர நாயகராம், சாதனை தலைவராம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய மகத்தான மக்கள் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிரினும் மேலாக கருதி, உயிரினும் மேலாக கருதி என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம். தன்னுடைய திரையுலக பயணத்தாலும் அரசியல் பணிகளாலும் நல்லாட்சி சிறப்புகளாலும்
தமிழ்நாட்டின் உரிமைகளையும் தாய்க்குலத்தின் பெருமைகளையும் உலகறிய செய்தவர். விண்ணை மட்டும் புகழோடு வற்றாது வாரி வாரி வழங்கிய வள்ளல் தன்மையோடு குன்றாத புகழோடு குறையாத அன்பினை தந்து மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த, மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த
மாசற்ற தலைவர், மாசற்ற தலைவர், தலைதாளா சிங்கம், தன்மானத்தின் தங்கம், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பெரும்புகழ் மேல் மேலும் பெருகிடும் வண்ணம் கழகப் பணிகளை ஆற்றுவோம், கழகப் பணிகளை ஆற்றுவோம் என உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். ஆயிரங்காலத்து பயிராக நிலைத்து நிற்கும், ஆயிரங்காலத்து பயிராக நிலைத்து நிற்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அகிலம் போற்றும் வண்ணம் மக்களாட்சி தத்துவத்திற்கு மகத்துவத்தை தந்தவர் நம் தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களே. நம் தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களே. ஒரு மாற்று குறையாத அந்த மாபெரும் தலைவரின் வழியிலே ஜனநாயகத்தை தலை தோங்கச் செய்து சர்வாதிகார குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து, சர்வாதிகார குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து சமத்துவமும் சமதர்மமும் சமூக நீதியும் தலை தோங்கிடச் செய்திட ஓயாது உழைப்போம், ஓயாது உழைப்போம் என உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். பாராட்டுதலுக்கு உரியவரும், போற்றுதலுக்கு உரியவரும், வாழ்த்துதலுக்கு உரியவரும், வணக்கத்துக்கு உரியவருமான பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் காட்டிய ஏழை எளிய மக்களை நேசிக்கின்ற பாங்குகளை பெற்று கருணை உள்ளத்தோடு தாயினும் சால பரிந்து தேனினும் இனிய சொற்களால் மக்களை இன்முகத்துடன் வரவேற்று ஊனினை உருக்கிடும் உழைப்பினை தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் மக்கள் தொண்டு ஆற்றிடுவோம், மக்கள் தொண்டு ஆற்றிடுவோம் என உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மண்ணை தாயாக நினைத்தார், தமிழ் மொழியை உயிராக நேசித்தார். பேரறிஞர் அண்ணாவை அரசியல் ஆசானாக ஏற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆட்சியையும் வழிநடத்தி சென்றார். ஆகவே ஆகவே தமிழர்களின் உள்ளத்தில் நிறைந்தார். மறைந்தாலும் என்றும் மக்கள் உள்ளத்திலே வாழ்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அவர் வகுத்து தந்த பாதையில் பயணித்த புரட்சி தலைவி அம்மா அவர்களையும், புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் நெஞ்சிலே தாங்கி அவர்கள் விட்டு சென்ற பணிகளை, அவர்கள் விட்டு சென்ற பணிகளை லட்சிய பாதையில், லட்சிய பாதையில் பயணிப்போம், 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 பயணிப்போம். தடமாறாது பயணிப்போம், தடுமாறாது பயணிப்போம், தடமாறாது பயணிப்போம், தடுமாறாது பயணிப்போம் என உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். பசிப்பிணி தீர்த்து வைத்த பாரிவள்ளல் பார் புகழ நாடாண்ட பாரத் ரத்னா தீய சக்தி திமுகவை, தீய சக்தி திமுகவை மக்கள் மன்றத்தை விட்டு ஓட ஓட விரட்டி அடித்த, ஓட ஓட விரட்டி அடித்த வீர திருமகனாம் வெற்றியின் இருப்பிடமாய் புகழின் முகவரியாய் புன்னகையின் முகமாய் திகழ்ந்த பொன்மனச் செம்மல் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழி நடப்போம், வழி நடப்போம், வழி நடப்போம், வழி நடப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம். வந்தது வந்தது மிக்ஜாம் புயல் வந்தது, வந்தது வந்தது மிக்ஜாம் புயல் வந்தது. ஒரு நாள் பெய்த மழைக்கே தாக்கு பிடிக்காமல் தலைநகரே தத்தளித்தது, தத்தளித்தது. விடியா திமுக அரசின், விடியா திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையால் வெள்ள நீரும் வடியவில்லை, வடியவில்லை, வடியவில்லை. மக்களை காப்பாற்ற விடியாத திமுக அரசு வரவே இல்லை, வரவே இல்லை, வரவே இல்லை, வரவே இல்லை. பச்சை குழந்தைக்கு பால் இல்லை, பச்சை குழந்தைக்கு பால் இல்லை. தவித்த வாய்க்கு தண்ணீர் இல்லை, தவித்த வாய்க்கு தண்ணீர் இல்லை. தங்கு தடையில்லா மின்சாரம் இல்லை, தங்கு தடையில்லாத மின்சாரம் இல்லை. துயர் துடைக்க வழி இல்லை, வழி இல்லை, வழி இல்லை. மழை நீர் வடிகால் பணிகள் என்றே என்றே 4000 கோடி ரூபாயும் கரைந்து விட்டது, 4000 கோடி ரூபாயும் கரைந்து விட்டது, கரைந்து விட்டது, கரைந்து விட்டது. விஞ்ஞான முறையில் ஊழல் செய்த, விஞ்ஞான முறையில் ஊழல் செய்த விடியா திமுக அரசுக்கு, விடியா திமுக அரசுக்கு பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம் என உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். விடிய அரசே, விடிய அரசே, விடிய அரசே, விடிய அரசே, நீட் தேர்வு விலக்கு எங்கே? நீட் தேர்வு விலக்கு எங்கே? கல்வி கடன் ரத்து எங்கே? கல்வி கடன் ரத்து எங்கே?
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு எங்கே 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 எங்கே? கேஸ் சிலிண்டர் மானியம் எங்கே எங்கே எங்கே? பொய்யான வாக்குறுதிகளை அளித்து, பொய்யான வாக்குறுதிகளை அளித்து போட்டோ ஷூட் நடத்தும் பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, மக்கள் கேள்விக்கு பதில் எங்கே? பதில் எங்கே? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பதில் தராமல் விடமாட்டோம், விடமாட்டோம். கொடி பிடிக்கும் தொண்டனையும் கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும் துரோகத்தால் வீழ்த்த முடியாது, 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 முடியாது. புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தங்களையும் புரட்சி தலைவரின் விசுவாச தொண்டர்களையும் வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாது. எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது, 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 பலிக்காது. கழகத்தின் வெற்றி என்பது, கழகத்தின் வெற்றி என்பது ஒரே இலக்கு, ஒரே இலக்கு, ஒரே இலக்கு, ஒரே இலக்கு. நாடாளுமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி என்பதே நமது கணக்கு, வெற்றி என்பதே நமது கணக்கு, அதுவே நமது இலக்கு, அதுவே நமது இலக்கு என்று உளமாற உறுதி ஏற்கிறோம், உளமாற உறுதி ஏற்கிறோம். முடிசூடா மன்னனாக திகழ்ந்து 3 முறை ஆட்சியை பிடித்திட்டு நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் மக்களுக்காக நான், மக்களாகவே நான் என்று தன் வாழ்வை அர்ப்பணித்த தானை தலைவி, தாயில்லம் கொண்ட தருமமிகு தலைவி, 6 முறை தமிழக முதலமைச்சராக திகழ்ந்த அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற தலைவியின் வெளியில் சென்று, தலைவியின் வெளியில் சென்று இரு பெரும் தலைவர்களின் பெரும்புகழை காப்போம், பெரும்புகழை காப்போம், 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 பெரும்புகழை காப்போம். பெருமைமிகு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் பெருமைமிகு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை சூடுவோம் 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 என்று வீரமிக்க தொண்டர் படை, வீரமிக்க தொண்டர் படை, விசுவாசமிக்க தொண்டர் படை, விசுவாசமிக்க தொண்டர் படை, ஆர்ப்பரிக்க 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 உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம். வருகிறது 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 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் பெருகுகிறது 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 பெருகுகிறது. கழகத்திற்கு மக்கள் ஆதரவு, கழகத்திற்கு மக்கள் ஆதரவு பெருகுகிறது பெருகுகிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆசிகள், ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆசிகள் நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது. 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர் படை, 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர் படை இரட்டை இலையை தாங்கி நிற்கும், இரட்டை இலையை தாங்கி நிற்கும் வீரம் நிறைந்த தொண்டர் படை, வீரம் நிறைந்த தொண்டர் படை, துணையோடு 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 நாடாளுமன்ற தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை வெல்வோம் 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 வெல்வோம். 40 தொகுதிகளையும், 40 தொகுதிகளையும் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். இமயமாய் உயர்ந்து வானமாய் எழுந்து நின்று காட்டுவோம், நின்று காட்டுவோம் என்று உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ் ஓங்குக, புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ் ஓங்குக, புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ் ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
காலத்தால் அழியாத காவிய தலைவர், இதயம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாம் அனைவரும் 2 நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.